ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா அப்பளம் பிஸ்னஸ். நம்ம சேனலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிஸ்னஸ் பற்றி போட்டுக்கிட்டு வரோம். அதாவது வீட்டில் சும்மா இருக்கேன்னு நினைக்கிறவங்க, ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இது போட்டுக்கிட்டு, அதாவது சின்ன சின்ன தொழிலேருந்து பூ கட்டுறதுலேருந்து தைக்கிறதுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து நிறையாவே ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அப்பளம் பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். அப்பளம் பிஸ்னஸ்ங்கிறது, அப்பளம் அப்படிங்கிறப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே அப்பளம் பிடிக்கும். அப்பளம் பிடிக்காத ஆளுங்களே கிடையாது. அப்படின்றப்போ இது வந்து ஒரு உண்மையிலேயே டிமாண்ட். அது அதாவது எந்த ஒரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சீசன் வரும். அப்படின்றப்போ அப்பளத்துக்கு வந்து இந்த சீசனில் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. இது வந்து எல்லா சீசன்லேயுமே ஓடக்கூடியது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் அந்த மெத்தட், அதாவது உளுந்து ப்ளஸ் அது எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், எந்த இந்த மாதிரி இதுகளை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணால் வீட்டிலையே உங்கள் வீடு ஒரு ஸ்பேசியஸ் மாடி மாடி வந்து அப்பளம் காய போடுற அளவுக்கு இடம் இருக்கணும், வெயில் வர அளவுக்கு அந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த இது இந்த மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். ப்ளஸ் கொஞ்சம் அமௌண்ட்டும் வேணும். ஸ்டார்டிங் வந்து நம்ம கையிலே போட்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். பக்கத்தில் இருக்க கடைங்க, பெட்டி கடையிலேருந்து மளிகை கடையிலேருந்து எல்லாத்துலேயும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டால் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து கடை வரை இருக்கும் நம்ம ஏரியாவில். அந்தந்த கடைகளில் போய் நம்ம வாடிக்கையாக பிடிச்சிக்கலாம். வாடிக்கையாக பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நான் அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து எந்த அப்பளம் வேணும், மோத அப்பளம், மோதிர அப்பளம், ரவுண்ட் அப்பளம், இந்த மாதிரி நீள அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அப்பளம் வேணாலும் சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டில் நம்மளும் சரி, அல்லது பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து அமௌண்ட்டு மொத்தமாக போட்டு கூட தாராளமாக அந்த பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன்னா இது எப்பயுமே ஒரு நல்லா ரன் ஆகக்கூடிய பிஸ்னஸ் தான் அப்பளத்தை பொறுத்த வரையும். பட் நம்மளுக்கு வந்து பேச்சு திறமை வேணும். பேசி நல்லா அதை சேல்ஸ் பண்ணணும். சேல்ஸ் பண்ண சேல்ஸ் பண்ண தான் நம்மளுக்கு வந்து அது நல்லா ஓட ஆரம்பிக்கும். இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்க தாராளமாக எடுத்து பண்ணலாம். சப்போஸ் என்னால் கையில் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிஷினுமே இதில் வந்துருச்சு. இந்த ரவுண்ட் அப்பளத்துக்கும் சரி நீள அப்பளத்துக்கும் சரி மிஷின் வந்து, சாரி ரவுண்ட் அப்பளத்துக்கு மட்டும் தான் மிஷின் இருக்குது. இந்த மாதிரி நீள அப்பளத்துக்கு வந்து மிஷின் கிடையாது, நம்ம கையில் தான் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்களால் அமௌண்ட்டு போட்டு பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மிஷின் வாங்கி கூட பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சுய தொழிலுக்கு வந்து பேங்க்கில் லோன் கூட தர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பண்ணுறவங்க தாராளமாக அந்த டீட்டெயிலை விசாரித்து நீங்கள் லோன் வாங்கி கூட பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த சேனலில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் பற்றி பார்ப்போம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே thank you so much. Thank you for வாட்சிங்.